ஹாய் வியூவர்ஸ், இன்றைக்கி முருங்கைக்கீரை சூப்பு செய்யலாம் வாங்க. முருங்கைக்கீரை சூப்பு எங்கள் வீட்டில் காலையிலே நாங்கள் குடிப்போம். ஃபஸ்ட்டு பாலாற்றி குடிச்சிருவோம். அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து இந்த சூப்பை நாங்கள் குடிப்போம் டெய்லி காலையில். அதை எப்படி செய்கிறோம் நாங்கள் அப்படிங்கிறத சொல்கிறேன் வாங்க. முருங்கைக்கீரை வந்து ரொம்ப அயன் சத்து உள்ளது. அதனால் எல்லோரும் இந்த சூப்பை குடிங்க. குடிச்சிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா நான் இது வந்து எல்லோரும் குடிக்கணும், எல்லோரும் இந்த மாதிரி சூப்பு வச்சு குடிக்கணும் அப்படிங்கிறத நான் நினைக்கிறேன். ஏன்னா அந்தளவுக்கு ஒரு நல்ல சத்து உள்ளது. சத்து உள்ளதை விட நமக்கு ப்ரெஷர், சுகர் எல்லாமே கண்ட்ரோலாக வச்சுருக்கும். முருங்கைக்கீரை சூப்புக்கு தேவையான பொருள் வந்து ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், கால் ஸ்பூன் மிளகு, ஒரு நாலஞ்சு பல் பூண்டு, ஒரு நாலு வெங்காயம், சின்ன வெங்காயம். இந்த பூண்டு வந்து தோல் உரிக்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லைங்க. அப்படியே எல்லாத்தையும் நம்ம ஃப்ரெஷ்ஷாக அப்பைக்கப்போ நசுக்கி போடணும். ஏற்கனவே பொடி பண்ணி வச்சு இந்த சூப்பில் போட்டால் அது அந்தளவுக்கு நல்லா இருக்காது. இதை எல்லாத்தையும் பொடி பண்ணி போடுவோம். இப்போ முருங்கைக்கீரையை ஒன்று ஒன்றா உருவணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. அப்படியே கொப்போட அந்த தண்டோடே போடலாம். அந்த தண்டும் நல்லா சாறு இறங்கும். இங்கே பாருங்கள், இது ஒரு நாலு டம்ளர் தண்ணியில் கொதிக்க விட்டு ரெண்டு டம்ளர் ஆக்கி நாங்கள் குடிப்போம். நாங்கள் ரெண்டு பேரும் நாங்கள் குடிப்போம். இது குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், சளி இருக்காது, நல்லா ஹெல்த்தியாக இருக்கும், முகப்பொலிவோடு இருக்குங்க. முருங்கைக்கீரை குடிச்சிங்கன்னா முகப்பொலிவு இருக்கும். இது எல்லாத்தையும் அப்படியே இந்த இஞ்சி கல்லில் வச்சு நல்லா இடித்து கடைசியாக வெங்காயம் பூண்டு வச்சு நசுக்கி நல்லா நம்ம போடலாம். அந்த அந்த தண்ணியில் எடுத்து போட்டு கொதிக்க விட்டோம்னா வேறு தாளிப்பு கிடையாது, மஞ்சள் தூள் கிடையாது, தக்காளி கிடையாது, எதுவுமே போட வேண்டாம். தேவையான மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாம். உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணி இதை எல்லாத்தையுமே அப்படியே நசுக்கி அதை அள்ளி அதில் போட்டு வேக வச்சு அந்த சாறை குடிச்சிங்கன்னா ஆட்டுக்கால் சூப்பெல்லாம் என்னங்க அருமையாக இருக்கும் அந்த சூப்பு. நீங்கள் எல்லோரும் இதை குடிச்சு பாருங்கள். குடிச்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க பாருங்கள். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பொடி பண்ணிட்டேன். பொடி பண்ணிவிட்டு கடைசியாக இந்த பூண்டு வெங்காயத்தை வச்சு அப்பைக்கப்போ நசுக்கி போட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க, ரொம்ப வாசமாக இருக்கும். இங்கே பாருங்கள், இதை அப்படியே இதில் போட்டு அப்படியே கொதிக்க விட வேண்டியதாங்க. இந்த நசுக்குனதை வேறு எதுவுமே போட வேண்டாம். நீங்கள் எண்ணெய் ஊற்றி தாளிக்க வேண்டாம். முருங்கைக்கீரை அப்படியே தண்டோடையே உருவி நல்லா நான் ரெண்டு டம்ளர் தண்ணியை ஒரு டம்ளராக கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டு இந்த மாதிரி சோம்பு, சீரகம், மிளகு, பூண்டு, வெங்காயம் எல்லாத்தையும் ஒரு இஞ்சி கல்லோ இல்லை நீங்கள் மிக்சிலே இடித்து கூட போடலாம். நான் இதில் இடித்து போட்டால் ரொம்ப வாசமாக இருக்கும், அம்மியில் நகர்த்தி போடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் இடித்து போடுறேங்க. இவ்வளோதாங்க முருங்கைக்கீரை சூப்பு. இது நல்லா வெந்து இது எல்லாமே சாறு இறங்கிரும். சாறு இறங்கினோன்னே தேவையான அளவு உப்பை போட்டு, ரொம்ப உப்பு போட்டுறாதீங்க, உப்பு அதிகம் வாங்காது. தேவையான அளவு உப்பை போட்டு நம்ம குடிக்க வேண்டியதாங்க. டெய்லி இதை குடித்து பாருங்கள். குடித்து பார்த்துட்டு கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். ஈஸியான வேலை, ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷு, ஆனால் ஹெல்த்தியான ஜூஸு சூப்பு இது. ஓகே.
சோம்பு, வெங்காயம், சீரகம், இந்த முருங்கைக்கீரை எல்லாம் சேர்ந்து அப்படியே வீடே மணக்குங்க. அந்தளவுக்கு இந்த சூப்பு சூப்பராக இருக்கும். இன்கேஸ் உங்களுக்கு முருங்கைக்கீரை ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல, இப்போ எங்கள் வீட்டில் மரம் இருக்குது, நான் ஃப்ரெஷ்ஷாக அன்னைக்கு அன்னைக்கு பறித்து போட்டுக்குவேன். ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கல அப்படின்னா நீங்கள் கிடைக்கிறப்ப என்ன பண்ணுங்கள், வாங்கி நிழலில் உலர்த்தி அதை வந்து பொடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் இந்த சூப்பை போட்டு குடிக்கலாம், ரொம்ப நல்லது உடம்புக்கு. அந்த மாதிரியும் செஞ்சுக்கலாங்க. இங்கே பாருங்கள், முருங்கைக்கீரை சூப்பு ரெடி ஆயிடுச்சு. அங்கே பாருங்கள், தண்ணி நல்லா கொஞ்சம் லைட் பச்சை நிறத்தில் வந்துடும். இதை அப்படியே வடிகட்டி குடிக்க வேண்டியதாங்க. இங்கே பாருங்கள், நான், என் பையன், எங்கள் வீட்டுக்கார் எல்லோரும் குடிப்போங்க இதை. இப்போ ஃபுல்லாக தழையில் உள்ள சாறு எல்லாமே இறங்கிரும். அதனால் நம்ம வந்து கீரையில் உள்ள சாறுலாம் இதில் இறங்கிரும். அதனால் இப்படி வடிகட்டி குடித்தோம்னாலே நமக்கு போதுங்க. உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தியான சூப்பு இது, ரொம்ப நல்லதுங்க. எல்லோரும் இதை குடித்து பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.